காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான், மக்கள் கருணையினால் அவர் நெஞ்சில் நிறைந்தார். அண்ணா என்றெல்லோரும் அழைக்க வந்தார், ஆயிரம் தலைமுறை தழைக்க வந்தார். அண்ணா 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 எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. ஸ்டாலின் நம்ம ஸ்டாலின், நம் கழகம் காக்கும் ஸ்டாலின். கலைஞர் படைக்கு தளபதி, நல்ல இதயங்களுக்கு அதிபதி. ஸ்டாலின் நம்ம ஸ்டாலின், நம் தமிழக முதல்வர் ஸ்டாலின். அவசரப்பட்டு கையீட்டாதீங்க, இன்னும் ஒரு பாட்டு இருக்கு. கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தை வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞானம் புகழும் கலைஞர் பேரன். திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி, நம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி, நம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. வரலாற்று சிறப்பு மிக்க சேலம் மத்திய மாவட்டத்தில் இந்த அருமையான கிச்சிபாளையம் பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்தியா மட்டுமல்ல உலகமே பாராட்டுகின்ற ஒரு அற்புதமான முதலமைச்சர் நம் திராவிட மாடல் நாயகன் தளபதியார் அவர்களின் 72வது பிறந்த நாளை வரலாற்று சிறப்புமிக்க வகையிலே இந்த பகுதியிலே அமைத்து, உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம், இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், எங்கள் ஸ்டாலின் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும், தளபதி ஸ்டாலின் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, இப்ப நான் மிமிக்ரி பண்றேன், இதுக்கே இவ்வளவு கைதட்டுனா என் தலைவன் சொல்றப்ப எத்தனை கோடிக்கணக்கான ரசிகர்கள் கைதட்டி இருப்பார்கள். அது தலைவர் ஸ்டைல். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கு. இந்த ஐயா அந்த தொப்பியை போட்டிருந்தாருங்கிறதுக்காக அவர் எம்ஜிஆர் ஆயிட முடியுமா? மஞ்சள் துண்டு போட்டு கூலிங் கிளாஸ் போட்டவங்க எல்லாம் கலைஞர் ஆயிட முடியுமா? கும்முன்னு மீச வச்சிருக்க எல்லாரும் டிஎம்எஸ் ஆயிட முடியுமா?
மீச சில பேருடைய முகத்துல உன் முகத்துல முழிச்சதுக்கு நான் வெட்கப்படுறேன்னு சொல்லலாம். ஆனால் எங்கள் அண்ணன் TM Selvaganapathi அவர்களுடைய முகத்தில் முளைத்திருக்கும் அந்த மீசை, இரண்டு மீசைகளும் இரண்டு புலியின் வாள்களை போல இருக்கான். நேற்று பேசினார் பாருங்க பாராளுமன்றத்துல, என்ன ஸ்பீச், அடாடாடா. அந்த இங்கிலீஷ் அந்த உட்கார்ந்திருக்க சபாநாயகருக்கே புரியல, அவ்வளோ ஸ்டைலான இங்கிலீஷ். உடனே அவருக்கு போன் பண்ணி, அண்ணே எங்கனே வச்சிருந்தீங்க அந்த ஸ்டைல்லாம் அப்படின்னு. உண்மையிலே அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து அண்ணனுக்கு ஒரு கைத்தட்டு கொடுக்கணும். பார்லிமெண்ட்ல முழங்கிய அந்த சிங்கம், அவர் இன்னும் ஒரு முக்கால் மணி நேரம் பேசியிருந்தாருன்னா நான் என் பேச்சே அவசியப்பட்டிருக்காரு. ஆனா அவரே ஒரு வரியில பேசிட்டு மேடையில் அமர்ந்திருக்கிறார். இந்த மேடையில் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய இத்தொகுதியினுடைய பொறுப்பாளர் எங்கள் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அருமையார் சகோதரர் பார் இளங்கோவன், அதே போல பர்கூர் தொகுதியில் யாராலும் தோற்கடிக்கப்பட முடியாது என்று சொன்ன அம்மையார் ஜெயலலிதாவை தோற்கடித்த ஒரு அருமையான திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டன் தோற்கடித்தார் என்ற அந்த ஒரு பெருமை போதனை வாழ்நாள் முழுவதும் நீங்க இந்த திமுக வரலாற்றின் புத்தகத்துல நீங்க இடம் பெற்றிருக்கிறீங்க. ஆனால் அப்படிப்பட்ட சுகவன மேடையில அவரும் பேசல. இந்த மேடையில ஒரு அமைச்சர் பேசின பிற்பாடு ஒரு பேச்சாளர் பேசவே கூடாது, புரோட்டோகால் படி தப்பு. நான் வந்து பாடநூல் கழக தலைவர், சும்மா தலைவரால் நியமிக்கப்பட்ட போஸ்ட், கொள்கை பரப்பு செயலாளர் கட்சியில. ஆனால் எங்கள் அண்ணன் மாவட்ட கழகத்தின் செயலாளர், மரியாதைக்குரிய மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர், பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்ற அந்த பழமொழிக்கு தொடர்ந்து கழக பணிகளை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்து கொண்டிரு, பதவி உன்னை தானே தேடி வரும் என்பதற்கு இலக்கணமாய் அமர்ந்திருப்பவர் எங்களுடைய ஆலமரம் இருக்கு, வேல மரம் இருக்கு, வேப்ப மரம் இருக்கு. இத்தனை மரத்தை விட்டுட்டு பனை மரத்தை ஏன் தமிழ்நாட்டின் அரசு மரமா வச்சாங்கன்னா, தென்னை மரத்தை 6 மாசம் கவனிச்சா 6 மாசம் தேங்காய் கொடுக்கும். வாழை மரத்தை டெய்லி தண்ணி ஊத்தி கவனிக்கணும், அப்பதான் வாழைப்பழம் கொடுக்கணும். பனை மரத்துக்கு எவனாவது தண்ணி ஊத்துறானா? பனை மரத்துக்கு யாராவது வேலி போடுறானா? பனை மரத்துக்கு யாராவது உரம் போடுறானா? ஆனால் கோடை காலத்தில் நமது தாகத்தை தணிக்கக்கூடிய பதநீர், நொங்கு, விசிறி எல்லாத்தையும் கொடுக்கிறது பனைமரம் தான். தொண்டர்கள் தனக்கு என்ன செய்தார்கள், கட்சி நமக்கு என்ன செய்தது என்பதை எதிர்பார்க்காமல் தொண்டர்களுக்கும் இயக்கத்திற்கும் தொடர்ந்து ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தனது பணிகளை செய்கின்ற அருமையான ஒரு அருமை அண்ணன் பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன் கோவை அமைத்திருக்கிறார்.
இன்னொரு அவர் மேல ஏன் எல்லாருக்கும் கோபம்னா, அகில இந்திய தலைவர்கள் அனைவரையும் இன்னைக்கு ஒருங்கிணைத்து இந்தியாவினுடைய நம்பர் 1 முதலமைச்சராக இன்னைக்கு இருக்கிறது இந்த மூணு தான் அவருக்கு எல்லாரும். இன்னொரு கோபம், நாலாவது கோபம் திமுக மேல ஏன் தெரியுமா நாலாவது கோபம்? அடுத்த கட்ட தலைவரை உருவாக்கிட்டாங்க பாருங்க. என் அருமை தம்பி உதயநிதி ஸ்டாலின் என்ற அற்புதமான ஒரு இளம் தலைவர் திமுகவுக்கு அடுத்து இன்னும் 50 வருஷத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த கொம்பனால் அசைக்க முடியாது. உதிச்சதுங்க சூரியன் உதிச்சதுங்க, இங்கே காரிருள் மறைஞ்சதுங்க, சரித்திரம் மாறுதுங்க, எல்லாம் சரியா போகுமுங்க. ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை. ஆணைகளிட்டே யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லை. ஆடிவா ஆடிவா ஆடிவா.